ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரியாணி தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ப்ரான் பிரியாணி. இது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ப்ரானை கழுவி அதை சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய், இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா கையினாலே விரசி ஒரு மூடி போட்டு மூடி அதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஒதுக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நான் இதுக்கு என்ன அரிசி எடுத்துருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசி. இந்த கப்புக்கு 2 கப்பு எடுத்துருக்கிறேன். இதை 3 தடவை நல்லா தண்ணியில் கழுவி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு பிரியாணி செய்வதற்கான பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எல்லா ஸ்பைசஸையும் நம்ம போட்டுடலாம். இதில் கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டிருக்கிறேன். அதில் கொஞ்சம் ஒரு 4 வெங்காயத்தை கட் பண்ணி அது போட்டிருக்கேன். அது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆன அப்புறமா ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டு அதுவும் கொஞ்சம் ஃப்ரை ஆன அப்புறமாட்டு நம்ம வந்து 2-3 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்க்கலாம். ஏற்கனவே வந்து ப்ரானில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் சேர்த்துருக்கிறேன். இதுலேயும் வந்து நம்ம கொஞ்சம் சேர்க்கலாம். பிரியாணிக்கு வந்து எப்போதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா வாசனையும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் ஆனியனை வந்து நல்லா வந்து வதங்கணும், அப்போந்தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சோல வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வந்து பிரான்லேயே மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் வந்து மல்லி இலையும் புதினா இலையும் நம்ம போட்டுடலாம். இப்போ வந்து நல்லா போட்டு கிண்டும்போது பயங்கரமாக வாசனை வரும், பிரியாணி வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்க்கலாம். இது வந்து ஒரு 3 தக்காளி பழம், அதை வந்து நேராக கட் பண்ணியிருக்கிறேன். அது வந்து வந்து நல்லா கிண்டிட்டு இந்த பிரியாணிக்கு தேவையான சால்ட்டை நம்ம வந்து சேர்த்துடலாம். அரிசிக்கும் எல்லாத்துக்கும் தேவையாட்டு இப்போ நான் உப்பை போட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா வந்து நம்ம கிண்டி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஏற்கனவே விரவி வச்சுருக்கிற அந்த இறால் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம வந்து இதில் இப்போ சேர்த்துடலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். அந்த மசாலாவும் நம்ம வந்து ப்ரான் வந்து நல்லா மேட்ச் ஆகட்டும். இப்போ வந்து மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்தா பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம். ப்ரானை வந்து ஒரு அரை ஸ்டேஜ் அளவுக்கு வந்து குக் ஆகிட்டு இந்த நேரத்தில் நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப்பு அரிசிக்கு வந்து 3 கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை நான் வந்து அதில் வந்து பிழிஞ்சு ஊற்றிட்டேன். இப்போ இதையும் வந்து நல்லா வந்து கரண்டியால் நல்லா வந்து கலக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக வந்து வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு கொதிச்ச பிறகு தான் நம்ம வந்து அரிசி எப்போதுமே சேர்க்கணும். அதுக்கு முன்ன வந்து அரிசி சேர்க்கக்கூடாது.
கொதித்த பிறகு சேர்த்தா அரிசியெல்லாம் ஒத்த ஒத்தையாக பிரிஞ்சு வரும். இந்த நேரத்தில் வந்து நான் வந்து அரிசியை போட்டுட்டேன். பாருங்கள், எல்லா அரிசியும் போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டாச்சு. ஏற்கனவே நம்ம வந்து இதை வந்து ஊற வச்சு தான் வச்சுருக்கோம் கொஞ்ச நேரம். இப்போ இதை நம்ம வந்து அரிசியும் போட்டு தண்ணி அளவு கரெக்டாக இருக்குதான்னு இந்த கரண்டியை முக்கி வச்சு பார்க்கணும். நமக்கு அது பிரியாணி அடிக்கடி பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக தெரியும் அளவு. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து வெந்துட்டு. இந்த நேரத்தில் கடைசியாக நம்ம வந்து கொஞ்சம் மல்லி இலையும் புதினா இலையும் போட்டு தம் போட்டுடலாம். இந்த பாத்திரத்தில் நான் வச்சுருக்கிறதுனால பாயில் பேப்பரில் தான் தம் போட்டேன். அதை வந்து வீடியோவில் நான் காட்டல. பாருங்கள், தம் போட்ட பிறகு பாருங்கள் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக உதிரி உதிரியாக அழகான ஒரு ப்ரான் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிட்டு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அடிப்பொலி டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தயிர் பச்சடியும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் வீடியோவை தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்ன நான் போட்டிருக்கிற எல்லா வீடியோவையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நம்ம விடவும் வசதியானவங்கள நம்ம அதிகமாக பார்த்தோன்னா நமக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை வரும். அதே நேரத்தில் ஏழ்மையாக இருக்கிறவங்களை பார்த்து நாம் வந்து ஏளனம் பண்ணோன்னா நமக்கு ஹெட் வெயிட் வந்துடும். எப்போவுமே நம்ம வந்து வாழ்க்கையில் நிதானமாக நம்மளை நம்ம நேசித்து நமக்கு நிகர் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் வாழ்ந்தால் நம்ம சந்தோஷமாக வாழலாம். Thank you.